குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் தலைவரும் நமது குருநாதரும் குருநாதருக்கும் மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் சிற்றுரையை தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு யாருக்கு அரசினால் யோகம், அரசு வழி உத்தியோகம் கிடைக்கும் என்ற தலைப்பு. நமது குருநாதர் அவர்கள் நமக்கு யாருக்கெல்லாம் அரசு வழி யோகமும் அரசு உத்தியோகமும் கிடைக்கும் என்பதற்கான முதன்மையான விதிகளை தொகுத்தளித்துள்ளார். அவை ஒரு ஜாதகத்தில் தொழில்காரகன் என்று சொல்லப்படி சொல்லப்படுகின்ற செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்றில் நின்று குரு பகவானின் தொடர்பை பெற்றாலும், லக்ன பாக்யாதிபதியின் தொடர்பை பெற்றாலும், பத்தாம் இடத்தின் தொடர்பை வலுவ பத்தோ பத்தோனின் தொடர்பை வலுவாக பெற்றாலும் அவர்களுக்கு அரசின் மூலம் லாபமும் அரசு உத்தியோகமும் கிடைப்பதற்கு மிக அதிகமான வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு ஜாதகத்தில் அரச கிரகம் என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் லக்கணத்திற்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் நின்று குரு பகவானின் தொடர்பை பெற்றாலும் அவருக்கும் அரசு வழி உயர்வு, அரசு உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. அதே போல கர்மகாரன் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான் லக்னத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் நின்று குரு பகவானின் தொடர்பை பெற்றாலும் அரசு வழி உயர்வு உண்டு. சனி பகவான் லக்ன கேந்திரத்தில் நின்று சசயோகத்தில் நல்நிலையில் இருந்தாலும் அவருக்கும் அரசு வழி வேலை, அரசு உத்தியோகம் கண்டிப்பாக உண்டு. கொடுக்கப்பட்டுள்ள ஜாதகம் கடந்த ஆண்டு நண்பர் ஒருவரால் வந்தது. இவர் ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர். அரசு வேலைக்கு ப பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். இவருக்கு வேலை கிடைக்குமா என்று கேட்டார் நண்பர். நண்பர் வந்து அவர் ஒரிசாவை சேர்ந்தவர் தான், கூட வேலை செஞ்சவர். இப்போ ஐயாவோட விதிகளில் மேக்சிமம் விதி இது பொது பொருந்தி வந்ததுனால இவர் கண்டிப்பாக அரசு யோகம், அரசு உத்தியோகம் கிடைக்கும், அரசு உத்தியோகத்தில் பெரிய பதவியை அடைவார் என்று சொல்ல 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 சொல்லியிருந்தோம். இப்போ இருபத்தி மூணு டிசம்பரில் இவர் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக செலக்ட் ஆயிருக்கார். ஒடி ஒடியா ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் எழுதி இருபத்தொம்போது வயசுல இவர் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக செலக்ட் ஆயிருக்காரு. இவருக்கு காரு மற்ற எல்லா ஃபெசிலிட்டியும் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, ஒடியா கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. இவர் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி சூரியன் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் நின்று பலமாக இருக்கிறார். அவர் திக்பலம் பெற்றிருக்கிறார். புலிப்பாணி முனிவரின் பாடலான பாரப்பா மூன்றாறு பத்து ஒன்று பகருகின்ற பதினொன்றில் வெய்யோன் நிற்க சீரப்பா சீலனோட மனையில் தானும் சிவசிவா தெய்வங்கள் காத்து நிற்கும் வாரப்பா வாகனங்கள் நானும் புத்தி வளமான புத்திரர்கள் அரசர் நேசம் கூரப்பா புரிவாரடா சத்ரூபங்கள் கொற்றவனே மூர்க்கன் என்று கூறுவீரே அப்படின்னு புலிப்பாணி முனிவர் கொடுத்தாரு. இந்த பாடல் படி லக்னாதிபதி சூரிய பகவானா வந்து லக்னாதிபதியே சூரிய பகவானா வந்து அவர் பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று குருவின் பார்வை பெற்றிருக்கார். இது ஐயா கொடுத்த முதல் விதியில் அப்படியே வந்துருச்சு.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நவீன ஜோதிட சிந்தாமணி நூலின் பாடலான போற்றிடும் உயரும் தக்க புகழுடை கேந்திரத்தில் வீட்டிட வாக்கானோடு வியன்மிகு பஞ்சமத்தோன் நோக்கிட வந்தோர் ஆட்சி இயக்கமும் அரசு இயக்க ஊக்கமும் பெற்றே வாழ்வில் உயர்ந்திடும் வல்லோராமே அப்படிங்கிற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஏதோ ஒரு கேந்திரத்துல சிறப்பாக இருந்து அவருடன் ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சம்பந்தப்பட்டார் ஜாதகன் அரசு வழி உயர்வை பெறுவான் என்பது அந்த பாடலின் கருத்து. அதன்படி லக்னாதிபதி சூரியன் பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று அவருடன் இரண்டாம் இடத்த அதிபதி புதன் பகவானும் குரு பகவானும் நேரடியாக தொடர்பு பெறுவதால் இந்த பாடலும் பொருந்தி வருகிறது. ஐயாவின் இப்ப பக்கமா ஐயா வந்து ஒரு இது சொல்லியிருந்தார், கிளாஸ்ல வந்து ஒரு விதி சொல்லியிருந்தாரு. அது ரீசெண்டாக அந்த இதை கொண்டு வந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா நவரச ஜோதிட சுருதிகள் அந்த நூலில் உள்ள மங்களருக்கு நான்கைந்து ஒன்பது பத்தில் மன்னவர் மாலவர் சின்னமாய் இருந்திரில் சிறந்த யோகன் கனவிலும் மறவார் தீரன் முன்னவர் செய்த பல தவத்தின் பலனாய் சீமானாகி அரசாழ்வான் என்ற பாடல். அந்த பாடலின் கருத்துப்படி செவ்வாய் பகவானுக்கு நாலு அஞ்சு ஒன்பது பத்து பத்தாம் இடங்களில் குரு பகவானும் புதன் பகவானும் நின்றிருந்தால் அவருக்கு அரசு வழி யோகம் உண்டு என்றது. இந்த ஜாதகத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானுக்கு நாலாம் இடத்துல குரு பகவானும் பத்தாம் இடத்துல புதன் பகவானும் இருப்பாங்க. இந்த பாடல் அப்படி பொருந்தி வருது. அதே போலவே ஒரு லக்னாதிபதி சிறப்பாக இருந்து கேந்திர கோணம் ஏறி அவர் ஆட்சி உச்சமாகவோ இல்லை திக்பலம் பெற்றோ சுபர் தொடர்புல இருந்தா சுபர் வீட்டில் இருந்தா சிறப்பாக இருப்பாங்க. காலையில இந்த பாட்டை எல்லாரும் சொன்னாங்க. செப்பிய லக்கணத்தோன் திரிகோண கேந்திரம் மேற நட்பவர்தன் வீட்டில் சேர நன்மை கோள் கூட நோக்க தப்பில்லா சுபர்கள் ராசி தண்ணிலே வாழ்வாராகி ஒப்பில்லா வாழ்வு உயர்ந்த வாழ்வு ஒப்பில்லா கீர்த்தி உயர்ந்த வாழ்வு உடையவனாமே. அந்த பாடலும் இந்த இதுக்கு வருது. இவர் இருபத்தெட்டு வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டைரக்டரா ஃபாரஸ்ட் ரேஞ்சராக இருக்காரு. ஒடியா மாநிலத்தில் மொத்தம் இருபது இருபது பேர் தான் அந்த எக்ஸாம் செலக்ட் ஆயிருக்காங்க. அதில் இவர் ஒருத்தர். அதே மாதிரி நம்ம ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் வேற ஆசான்கள் யூடியூப்ல வரவங்க வேற யாரும் சொல்லாத விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே லக்னத்தை அடிப்படையில் தான் சொல்லுவாங்க. ராசியின் அடிப்படையில் மேக்ஸிமம் எந்த ஆசனங்களும் இது வரைக்கும் சொன்னதில்லை. ராசியும் வச்சு பார்க்கணுங்கிறது. அதே மாதிரி வே அரசு வேலைக்கு அரசு யோகம் இருக்குன்னு பார்க்கும்போது லக்னாதிபதி பலம் இருந்திருந்தால் நம்ம ராசி அடிப்படையும் பலனை பார்க்கணும்னு ஐயா நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக ஒரு நண்பர் ஒரு ஜாதகம் கொடுத்திருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் சிம்ம லக்னம் தான். லக்னத்தில் சுக்கிர பகவான் பத்தாம் அதிபதி இருக்காரு. ஆனால் லக்னாதிபதி சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான் ரெண்டு அஞ்சுக்கு ரெண்டு பதினொன்று கூடிய புதன், சனி பகவான், இப்போ சூரிய பகவான் மூணு பேர் சேர்ந்து லக்னத்துக்கு பன்னெண்டு மறைஞ்சிட்டாங்க. ஆனால் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் செவ்வாய் பகவான் இருக்காங்க. லக்னத்துக்கு பதினொன்று மிதுனம் ராசியாக அமைஞ்சிருக்கு. இப்போ லக்னாதிபதி மறைகிறாரு, சனி பகவான் மறைகிறாரு, சூரியன் மறைகிறாரு இந்த ஜாதகத்தில். ஆனால் ஜாதகி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருடத்துலேருந்து இப்போ வரைக்கும் சென்னையில் மெடிக்கல் காலேஜில் ஸ்டாஃப் நர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று குரு தொடர்பு பெறுகிறார். ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் கடகத்திலிருந்து அதை பார்க்கிறார். ஸோ இதனால இவங்களால வேலை செய்ய முடியுது. லக்னாதிபதி மறைந்தாலும் லக்னம் மறைந்தாலும் ராசி பலமாக இருப்பதால் வேலை வேலை செய்கிறார். இதே சமயத்தில் ராசிக்கு லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். ஐயா, நம்ம அடி அடிப்படையாக மருத்துவம் மற்றும் மருத்துவ துறை சார்ந்த தொழில் செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மூணு அஞ்சு ஏழு பதினொன்றாம் இடத்திலிருந்து சிறப்பாக இருந்தால் மருத்துவ தொழில் செய்யலாம். அதனால் இவங்க செவிலியர் தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. பாடல் வந்து பார்த்தீங்கன்னா புலிப்பாணியில் வந்து சூடப்பா சந்திரனார் மூன்று ஐந்து ஏழில் சுத்தைந்து பதினொன்றில் தனித்திருக்க மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காலை மகத்தான வாதமோடு வைத்தியம் செய்வான் கூடப்பா குடும்பம் அது விருத்தியாகும் கூலயத்தில் எதிரிக்கு மார்பிலானி வீடப்பா போகரோட கடாச்சத்தாலே விதிப்பயனை புலிப்பாணி செப்பினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த அடிப்படையில் இவங்களுக்கு வந்து செவிலியராக தொழில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தர், இவரும் சிம்ம லக்னம் தான். லக்னாதிபதி ஏழுல இருக்காரு, ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. இவரோட ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசி. லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல சூரியன் வராரு. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. லக்ன பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு பதினொன்றாம் பதி பதினொன்றாம் இடத்துல இருந்து எட்டாம் பார்வையா சனி பகவானை பார்க்குறாரு. அதனால இவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு. அதே சமயத்தில் லக்னத்துக்கு மூணு ஆறு பதினொன்றாம் இடங்களில் பத்து பதினொன்றாம் இடங்களில் சனி பகவான் இருந்தால் அவர் சிறப்பாக இருப்பார், அரசு வழி ஆதாயம் கிடைக்கும் என்று புலிப்பாணி ஒரு பாடல் கூறுகிறார். கனமுள்ள நவமாறு லாபம் மூன்று கதிர்மைந்த நிற்க விதியும் தீர்க்கம் தனமுண்டு திருதோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பெயர் விளங்கும் அரசலா அரசலாபம் குணமுள்ள கருமத்தில் இருக்க நல்லான் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன் அப்படிங்கிற பாடல் வருது. இது மட்டும் இல்லாமல் நவீன ஜோதிட சிந்தாமணி என்ற நூலானது இன்னும் சில கருத்துக்களை கூறுகிறது. யார் யாரெல்லாம் அரசியல் வழி உயர்வு பெறுவார்கள், யாரெல்லாம் அரசு உத்தியோகத்தால் லாபம் அடைவார்கள் என்று. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து சூரியன் நாலாம் இடத்திலிருந்து சனி பகவானின் தொடர்பை சுக்கிரன் பெற்றால் அவர் அரசாங்கத்தில் கடைநிலை ஊழியராக பணி செய்வார் என்று நவீன ஜோதிட சிந்தாமணி நூலானது கூறுகிறது. பாடல் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் பத்தில் வாழ சூரியன் சுகித்து நிற்க தக்கதோர் மந்தர் நோக்க தரணியில் உதித்தோரெல்லாம் மிக்க புகழுடனே என்றும் மேல்நிலை அடையாய் போதும் சிக்கலில் அரசு தம் கீழ் செய்தொழில் புரிவாராமே என்று அந்த பாடல் கூறுகிறது. துறை பத்தில் மற்ற துயரில்லாது இருக்க வந்தோர் அழிவிலா புகழினோடைய அரசியல் துறையில் உற்ற பழியிலா கீர்த்தி நல்கும் பதவியை அடைவாராமே என்ற கருத்தை அந்த பாடல் கூறுகிறது. அதே போல யார் அரசியல் அரசியல் துறையில் ஈடுபட்டு லாபம் அடைவார்? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து லக்னத்தில் புதன் இருந்து சூரியன் நல்நிலையில் இருந்தால் அவர் அரசியல் துறையில் ஈடுபட்டு அரசியல் கட்சியினால் லாபத்தை அடையக்கூடியவர் அப்படிங்கிற கருத்து அந்த பாடல் சொல்லுது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குருவிருக்க ஒன்றினில் புதனும் வாழ அன்புடன் கதிரவன் இருக்க அவனியில் உதித்தோரெல்லாம் நுண் நுண்ணறிவுடையோர் என்றே நுகர்ந்திடும் திறன் படைத்து நல்நிலை அடைவார் ஆட்சி நல்கிடும் இயக்கத்தாலே அப்படின்னு அந்த பாடல் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் போட்டித் தேர்வில் வெற்றி பெற தகுதியுடையவர்கள், இதுவும் ஒரு ரூலே ஒழிய இது மட்டுமே ரூல் கிடையாது. போட்டித் தேர்வில் வெற்றி பெறத்துக்கு பத்துனுக்குரியோன் உச்ச பலமோடு சிறக்க ஆர்வம் சத்தில்லாமல் நீசமாக தொழிலோடு சமதேவி வெற்றி கிட்டும் பொல்லா வெஞ்சினம் அது தனியும் தந்தை சொத்து வள தந்தை சொத்தது வளரும் தேக சுகம் அது நிலைக்கும் தானேன்னு ஒரு பாடல் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்கு வங்கி பணி கிடைக்கும், கேஷியராக இருக்கிறது, பெரும் பொருள்களை கணக்கெழுதுறது, இந்த மாதிரி வேலைகளை யார் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈதப்பா உயிரோன் வாழும் இன்பதி கேந்திரத்தில் ஓதப்பா லாபர்வல்லி உறவோடு உச்சமாக ஏதப்பா துன்பம் என்றும் ஈடில்லா அரச போக தோதப்பா வாழ்வு வங்கி துறையப்பா செழிக்கும் தானே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. லக்னாதிபதி எங்க இருக்காரோ அவருக்கு கேந்திரத்தில் லாபாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து யாரோ ஒருவர் ஆட்சி உச்சமாக இருந்தால் ஜாதகருக்கு வங்கி பணி கிடைக்கிறதுக்கு பெரும் பொருளை கையாளுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இதுவும் பொருளை கையாளுறவங்க, கருவூல பணி செய்கிறவங்க, அமைச்சராக இருந்து பரிபாலனம் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாய் உயிரோன் வாழ உயிர் உயர்வதி நான்கோ நேங்கி பத்ததில் நிற்க பத்தோன் பலமுற நான்கில் வந்தோர் சொத்தினை பரிபாலிப்பர் சொர்ணஞ்சேர் கேந்திரத்தின் வித்தகராகி அரச விருது பல பெறுவாராகன்னு இந்த பாடல் சொல்லுது. இந்த பாடலோட கருத்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி உச்சமாக இருந்து நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனமாக பரிவர்த்தனமாக இருந்தால் கருவூல பணி செய்ய தகுதியுடையவர்கள் என்று சொல்கிறது. நன்றி. வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு நன்றி. Yuvaraja double nine triple four seven four two seven three.